Narpavi Divine channel நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். மார்கழி மாத விசேஷங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அப்ப இப்ப பார்க்க போறது என்னன்னா வைகுண்ட ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசின்னு சொன்ன உடனே நம்மளுக்கு நினைவு வர்றது என்னங்க? ஓம் நமோ நாராயணாய, எம்பெருமானே கோவிந்தா கோபாலா கிருஷ்ணா கண்ணா அப்படின்னு சொல்லி நம்மளோட பெருமாளுடைய மிகப்பெரிய திருவிழா. எங்கெல்லாம் பெருமாள் கோவில் இருக்கோ எல்லா கோவில்கள்லையும் பெருமாளுடைய மந்திரங்களும் உச்சரங்களும் எல்லாமே சிறப்பாக நடந்துட்டு இருக்கும். முக்கியமான திருவிழா 108 திவ்ய தேசத்துல முதல் திவ்ய தேசமான எம்பெருமானுடைய ஸ்ரீரங்கத்துல அரங்கநாதனுடைய கோவில்கள்ல ரொம்ப சிறப்பான விசேஷத்தோட இதோட இதுல என்னங்க பெரிய விஷயம் இருக்கு? sorgavasal thirappu. ஆஹா, என்ன ஒரு புண்ணியமான ஒரு மாதம் பாருங்க. இந்த மார்கழி மாதத்துல ஒரு சொர்க்கவாசலோட திறப்பே அதுக்குள்ளதான் அடங்கி இருக்கு. சரி, இப்ப இந்த ஏகாதசி விழாவை பத்தி பார்க்கலாம். ஏகாதசி அப்படின்னு சொல்லும் போது இதோட புராண கதை அப்படின்னு பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா, ஒரு முறை வந்து பிரம்மாவுக்கும் விஷ்ணு பகவானுக்கும் ஒரு மனஸ்தாபம் ஏற்பட்டதாகவும், அப்போ விஷ்ணு பகவானுடைய காதிலிருந்து 2 அரக்கர்கள் வந்ததாகவும், அவங்க பிரம்மாவை போய் தாக்க போன உடனே விஷ்ணு பகவான் போய் வேணாம் சண்டை போடாதீங்க அப்படின்னு சொல்லி தடுத்து நிறுத்தும் போது, அப்போ உங்களுக்கு என்ன வரம் வேணும்னு கேட்கும்போது, உங்ககிட்ட நான் வந்து ஒரு மாதம் சண்டை போடணும், அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட சரணாகதி அடையணும், மோட்சம் அடையணுன்றாங்க. ஒரு மாதம் சண்டை நடக்குது. சண்டை நடக்கும்போது போர் விதிகள் நிறைய இருக்குது. 6 மணிக்கு மேலே சண்டை போடக்கூடாது, இதெல்லாம் இருக்குது. அது அந்த அந்த ஐப்பத்தியத்தில் பெருமாள் போயிட்டு இப்போவும் காஷ்மீர் கிட்ட பார்த்தீங்கன்னா, ஹிமாலயாஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த ஒரு குகை இருக்கும். குகைக்குள்ளே பெருமாள் ஓய்வெடுத்ததாக அந்த பெருமானே சயன குளத்தில் இருப்பார். அங்கே போய் பெருமாள் ஓய்வு எடுத்துட்டு இருக்கும்போது இந்த 2 அரக்கர்கள் தேடி போரின் விதியை மீறி உள்ளே வந்துடுறாங்க. வரும்போது அந்த க்ஷண நேரத்தில் ஒரு பெண் தேவதை தோன்றா. அந்த தோன்றி அந்த அரக்கர்கள் கிட்ட சண்டைலாம் போடலை, ஓம்ன்ற பிரணவ மந்திரம் கொடுக்குறாங்க. 2 பேரும் பஸ்மமாயிடுறாங்க. அதன் பிறகு பெருமாள் எந்திரிக்கிறாங்க. ஸோ தன்னுடைய உடம்பிலிருந்து உதித்தவள் அப்படின்ற போது அவளுக்கு பேர் வந்து ஏகாதசி அப்படின்னு சொல்லி பேரை வச்சு, உன்னால இந்த அரக்கர்களுக்கும் புண்ணிய லோகத்துக்கு போகிறதுக்கான சொர்க்கவாசல் திறப்பை நான் திறக்கிறேன்னு சொல்றாரு பெருமாள். அதுலதான் வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்ற ஒரு விஷயமும் உள்ள வருது. அப்போ அந்த அரக்கர்கள் கேட்டுக்கிறாங்க பெருமாள் கிட்ட, அதாவது இந்த நாளை இந்த மாதத்தை யாரெல்லாம் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களும் எங்களோட சொர்க்கவாசலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டதுனால இந்த வைகுண்ட மாசத்துல, அதாவது மார்கழி மாசத்துல இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு sorgavasal thirappu அப்படின்ற ஒரு புராண கதை வந்தது இதுதான். சரி, அப்போ இந்த வைகுண்ட ஏகாதசியோட திருவிழா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்மாழ்வார் வந்து போறாருங்க வைகுண்டத்துக்கு. அதாவது எங்க போறாரு? ஸ்ரீரங்கத்துக்கு போறாரு. ஸ்ரீரங்கத்துல போயிட்டு பெருமாளை நினைச்சு எல்லா பாடல்களும் பாடி எல்லாமே வாசிக்கிறாங்க. அப்ப பெருமாளே மனமகிழ்ந்து வந்து கேட்கும்போது, ஐயா இந்த மாதிரி நிறைய திவ்ய பாடல்கள் இருக்கு, திருமங்கை ஆழ்வார் எழுதின பாடல்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் நீ கேட்கணுமே அப்படின்னு சொல்லும்போது, சரி நீயே சொல்லு நான் கேட்டுக்கிறேன்ற போது அவர் சொல்லிட்டு போறாரு. ஏகாதசி முடிஞ்சு 10 நாட்கள் வந்து ரா 10 அப்படின்னு வச்சு டெய்லி இந்த அறவை சேவை, அரவ சேவை அப்படின்னாக்கா முத்தமிழும் இயங்கும், பாட்டாவும் பாடுவாங்க, நடிச்சும் காட்டுவாங்க, பேசியும் மொழிகளையும் சொல்லுவாங்க. இயல் இசை நாடகம், மியூசிக்கும் இருக்கும், பாட்டும் இருக்கும், ஆக்டிங்கும் இருக்கும். முத்தமிழாக நீ கேட்கணும். அப்போ அந்த அறவை சேவை வந்து நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 4 பேர் இருப்பாங்க, குல்லாலாம் போட்டுட்டு அவங்களுடைய ஆடைகள் வந்து வித்தியாசமாக இருக்கும். அதை போட்டுட்டு அவங்க ஆடி பாடி ஒவ்வொரு நாளுக்கும் 100 100 பாட்டு பாடி ஆடி இருப்பாங்க. இதில் நாதமுனி சுவாமிகள் வராரு. பெருமாளை நினச்சி பாடல்கள் பாடும்போது கேட்குறாரு பெருமாள் கிட்ட, நீ 2000 பாடல் தானே கேட்குற, இன்னும் 4000 பிரவ்ய தெய்வம் இருக்கே, என்ன செய்யலாம்? சரி அவர் வந்து சொல்லிட்டு போயிட்டாரு, நீ என்ன சொல்ல போற சொல்லுன்னு போது, ஏகாதசிக்கு முன்னாடி 10 நாள் பகல் 10 அதை எடுத்துக்கோ, பகல் 10 நீ இருக்கும்போது இது எல்லாம் நீ ஒருத்தன் கேட்டா இந்த உலகமே சுபிட்சமாயிடும், உன்னை பார்க்க வர பக்தர்களுக்கு உன்னோட ஆனந்தம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இருவரும் கேட்டுக்கிட்டது பேர்ல இந்த விழா வந்து நடக்குங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுல ஹைலைட்டே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அந்த ஏகாதசி நாள் அன்னைக்கு எம்பெருமான் அவரே அறவை சேவர் போட்ட ஆடையோட ரத்தன கம்பளத்துல வருவார். அதை பார்க்கறதுக்கான காட்சிகள் கண்ணு பத்தவே பத்தாது. அந்த நிற்கக்கூடிய காட்சி சிங்கம் வர்றது மாதிரி அவ்வளோ கர்ஜித்து வருவார். ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, பெருமாளை வந்து எடுத்துட்டு வருவாங்க. வரும்போது அங்கே வந்து ஒரு சின்ன கிணத்துக்கிட்ட கூட்டிகிட்டு போவாங்க, வரஜா நதி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வரஜா நதினா என்னன்னாக்கா, ஒரு உடம்பிலிருந்து ஒரு ஆன்மா வெளியில வந்த உடனே அந்த நதியில நீராடின பின்பு தான் வைகுண்டத்துக்கு மோட்சத்துக்கு போறதாக ஒரு ஐதீகம். அப்ப பெருமாள் அங்க கூட்டிட்டு வந்துட்டு அந்த தண்ணிக்கு உண்டான ஸ்தான பெயர்கள்லாம் சொல்லி வழிபாடு பண்ணி அந்த தண்ணியை வரஜா நதியாக பாவிச்சு பெருமாளுடைய பாதத்துல ஊத்துவாங்க. அதை ஊத்திட்ட உடனே பெருமாளை எடுத்துட்டு வந்து அந்த கதவை sorgavasal thirappu அப்படின்னு ஒரு இது திறக்கும் போது பெருமாளை பார்க்கறதுக்கு கண்ணே பத்தாது. அவ்வளோ அழகோட உச்சத்துல தெய்வீக ஆற்றலோட அதை திறந்த உடனே கோவிந்தா அந்த சவுண்டு தான் எல்லா பக்தரோட வாயிலிருந்து வரும். அப்போ எவ்வளோ கூட்டம் இருக்குங்க, அங்கிருந்து கோவிலோட என்ட்ரன்ஸ் வரைக்கும் கூட்டம் இருக்கும். ஆனாலும் அந்த கோவிந்தனை வந்து அந்த அரங்கநாதனை வந்து அங்கேருந்து தூக்கிட்டு சல்லுன்னு முன்னாடி வருவாங்க, பின்னாடி போவாங்க. இதுவே ஒரு 1.5 மணி நேரம் நடக்கும். எந்த பக்தனும் பார்க்கல அப்படின்ற ஒரு வழக்கே வராது. அப்படி ஒரு ஆனந்தமான ஒரு காட்சியா இருக்கும். ஸோ அது முடிச்சதுக்கு அப்புறமா எம்பெருமானோட சொர்க்கவாசல் திறக்கும், எல்லா மக்களும் போவாங்க. உடனே எல்லாருக்கும் ஒரு கொஸ்டின் வரும். ஏன்னா கமெண்ட்ஸ்ல கேட்பீங்க, ஏங்க அப்போ நான் ஒரு 10 கொலை பண்ணிட்டேன், 4 பேரை ஏமாத்திட்டேன், நான் சொர்க்கவாசலுக்குள்ளே போயிட்டாக்கா எனக்கு எல்லாமே சரியாயிடுமா, மோட்சத்துக்கு போயிடுவேனா? கண்டிப்பாக என்ன செஞ்சு நீங்கள் போனாலும் மனம் திருந்தாமல் அந்த இடத்துல கால் வச்சிங்க அப்படின்னா அது சாதாரண ஒரு பாதை தான். அதே வந்து செஞ்சிட்டேன், தெரியாமல் செஞ்சிட்டேன், எம்பெருமான சரணாகதி அடைஞ்சு மன்னிப்பு கேட்டு அந்த இடத்த போகும்போது உங்களுடைய கர்ம வினையுடைய வீரியத்தை தான் குறைச்சி தருவாங்களே தவிர கர்மா விதிக்கப்பட்ட கர்மா தான். அப்போ இது ஏகாதசி அன்னைக்கு சரி. இதுக்கு முதல் நாள் தசமி. தசமி அன்னைக்கு எப்படி இருப்பார் பெருமாள்? நாராயணன் நாராயணியாக பெண் வேடத்துல ஒரு பெண்ணே பொறாம பார்வை பார்க்குற அளவுக்கு அவ்வளோ அழகு தேவதையா மோகினியாக நிற்கக்கூடிய ஒரு காட்சி. இது என்னங்க, இதுக்கு ஒரு கதைகள் இருக்கும்ல, புராண கதை. அதாவது ஸ்ரீரங்கத்துல பராசரர் பட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்தர் இருந்தார். அவர் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அம்பாள் கிட்டேயே தான் சுத்திட்டு இருப்பார். அப்பானா பயம். நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து அம்மா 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 அம்மான்னு சுற்றுவாங்க. இப்போல்லாம் இல்லை, இப்போல்லாம் ஃபோனை வச்சுக்கிட்டு சுற்றுறாங்க. அவங்களுக்கு டைமே இல்லை. நம்ம அம்மா கண்டிஷன் போட்டாலே அம்மா பிடிக்காம போயிடுது. அப்புறம் அந்த காலத்தில் வந்து இப்போ எங்கள் காலத்துலலாம் சொல்லனாலும் எங்கள் அம்மா போய் தான் பிடிச்சிட்டு சுற்றிட்டு இருந்தோம். அப்போது அம்மா அம்மான்னு அம்மா பின்னாடியே சுற்றிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் வந்து எம்பெருமான் வந்து கேட்குறாங்களா அம்பால, ஏன் அவன் உன் கூடயே சுற்றிட்டு இருக்கான், என்னை வந்து ஏன் பார்க்கல? ஒரு பக்தனுக்காக ஒரு இறைவன் இறைவி கிட்ட கேள்வி கேட்குறாங்க. இறைவி சொல்றா, எனக்கு தெரியாதுப்பா, அவன் இங்கே தான் சுற்றிட்டு இருக்கான், உங்ககிட்ட வரமாட்றான், உங்க கண்ணை பார்த்தா அவருக்கு பயமா இருக்கான். ஏன்னா ஸ்ரீரங்கத்துல நீங்க போனீங்கன்னா அங்க எழுந்திருக்கக்கூடிய பெருமாளுடைய பேர் வந்து நம் பெருமாள். அந்த பெருமாளுடைய கண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கண் வந்து கருணை உள்ளத்தோட இருக்குமா, ஒரு கண் சிங்கத்தோட கண்ணு மாதிரி இருக்குமா. அதாவது பகைவர்கள் எதிரிகள் வரும்போது அந்த கண் வந்து வீறிட்டு சிவந்து இருக்குமா. இதே பக்தர்கள் வரும்போது கருணையா பால் வண்ணமா இருக்குமா அந்த கண்கள். அப்படின்னு சொல்லும்போது, சரி இன்னைக்கு வந்து நீ உன்னோட இடத்துல இரு, நான் போறேன் உன் வேஷத்துல அப்படின்னு சொல்லும்போது நம்பெருமாள் ஒரு பக்தனுடைய பாசத்துக்காக அன்புக்காக ஒரு பெண் வேடம் எடுத்து தாயாரா வராங்க. இவருக்கு தெரியாது, போறாரு பராசரப்பட்டர். போயிட்டு அம்பாளோட பாதத்தை வர்ணிக்கிறாரு, ஆடையை வர்ணிக்கிறாரு, நகைகளை வர்ணிக்கிறாரு, சிரிப்பை வர்ணிக்கிறாரு. கண்ணுக்கிட்ட போனானே இது நான் டெய்லி பார்க்குற கண்ணு இல்லையே அப்படின்னு சொன்ன உடனே பெருமாளுடைய ரூபம் அவருக்கு தெரிஞ்சு அவருக்கு ஆசி வழங்கியதாக ஒரு புராண கதை இன்னமும் ஸ்ரீரங்கத்துல இருக்கு. ஸோ நிறைய கதைகள் இருக்கு மோகினி அவதாரத்துக்கு. சர்ப்பங்கள், அதாவது அசுரர்கள் வந்து அமுதத்தை குடித்த உடனே அந்த மோகினியாக விஷ்ணு பகவானை எடுத்து அவங்கள வெட்டுனதாக நவகிரகத்துல ராகு கேதுவாக இருந்தாங்க. ஒரு ஸ்டோரிக்கு இத்தனை டைரக்ஷன்ஸ் இருக்கு. ஆனா பெருமாள் நாராயணியாக காட்சி கொடுக்கக்கூடியதுங்க. ஸோ இந்த காட்சி வந்து பார்த்தீங்கன்னாக்கா தசமி அன்னைக்கு தொடங்கக்கூடியது. அப்போ ஏகாதசி விரதம் எப்படி இருக்கணும்? சரி, ஏகாதசி விரதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா முதல் விஷயம், நிறைய பேர் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. பச்சை தண்ணி கூட குடிக்காம நைட்டு கண் விழிச்சு பெருமாளையே இப்போ பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு எல்லோரும் உடம்பு ஆரோக்கியத்தை பார்த்துட்டு விரதம் இருக்கிறது சிறப்பாக இருக்கும். தன்னை வருத்திக்கிட்டு எடுக்கிறத விட தன் உடலுக்கேற்றபடி விரதம் இருக்கிறது எம்பெருமானுக்கே மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கும். அப்போ தசமி அன்னைக்கு என்ன செய்வாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு வழக்கத்தினர் என்ன செய்வாங்கனாக்கா தசமி அன்னைக்கு மத்தியானம் படையலை போட்டுருவாங்க. அதோட டிஃபன் தான் எடுத்துப்பாங்க. டிஃபன் எடுத்துப்பாங்க. மறுநாள் ஃபுல்லாக டிஃபன் எடுத்துப்பாங்க. துவாதசி அன்னைக்கு மத்தியானம் படையலை போட்டு 21 காய்கறிகளை போட்டு படையலை முடிச்சு வைப்பாங்க. இன்னொருத்தர் என்ன செய்வாங்கன்னா, இந்த தசமி அன்னைக்கு காலையில் எழுந்து பெருமாளுக்கு தீபத்தை ஏற்றி ஒரு மண் குடுவையில் கொஞ்சம் நாட்டு சக்கரை துளசி தண்ணி ஊற்றி வச்சுட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதோட எதுவும் சாப்பிடாம பெருமாளோட நாமாவளிகளே சொல்லிட்டு இருப்பாங்க. நைட்டு எல்லாருமே ஒன்றா கூடி அந்த தாயம் விளையாடுறதா இருக்கட்டும், கண் முழிச்சு பெருமாளுடைய புராண கதைகள் பேசுறதா இருக்கட்டும். இப்போவும் நிறைய சேனல்ஸ் வந்து இந்த ஏகாதசினாக்கா நைட்டு ஃபுல்லாக அந்த பெருமாளுடைய சேவைகளை போடுறது, அதை பார்க்குறதுக்குள்ளேயே டைம் ஆயிடுறதும் இருக்குங்க. அந்த மாதிரி விழாக்கள் நல்லா நடந்துட்டுருக்கும். அதுக்கடுத்து துவாதசி அன்னைக்கு பெருமாள் கோயில், அதாவது படையல் போடுறதுக்கு முன்னாடி பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வருவாங்க. வந்ததுக்கப்புறமா இந்த 21 காய்கறி மூலியமாக படையலை போட்டுட்டு பெருமாளுக்கு விரதத்தை முடிச்சுட்டு சாயங்காலம் துளசி மடத்தில் தீபம் ஏற்றி விரதத்தை முடிப்பாங்க. ஸோ வெறும் துளசி தண்ணி குடிச்சு விரதம் இருக்கிறவங்களும் இருக்காங்க, உடலுக்கேற்றபடி இருக்கிறவங்களும் இருக்காங்க. சரி, யாரெல்லாம் விரதம் இருக்கலாம்? அது எம்பெருமான விரும்பினவங்க எல்லாருமே விரதம் இருக்கலாம். ஆனால் இந்த சுகர் பேஷண்ட் இருக்கக்கூடியவங்க, குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், உடம்பு ரீதியாக ஆரோக்கிய பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, எம்பெருமானோட மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் சாப்பிட்றத சாப்பிட்டுட்டு விரதம் இருந்தாலே உங்களோட ஆரோக்கியத்தை மேன்மைப்படுத்தி கொடுக்கும். மற்றவங்க இருக்க முடியும், நான் டீனேஜ் பசங்களாம் இருக்காங்க, என்னால் இருக்க முடியும், தாராளமாக இருக்கலாம். அந்த எம்பெருமானுடைய ஆசீர்வாதத்தை உங்களால் கண்டிப்பாக உணர முடியும். இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு நான் சொல்லியிருக்கிற புராண கதைகள் ரொம்ப கம்மி. அங்கே போனீங்கன்னா அத்தனை விசேஷங்கள் இருக்கும். அந்த அறவை சேவை போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ, ஏன்னா இந்த 108 திவ்ய தேசத்துல எல்லா திவ்ய தேசத்துலையும் இந்த விழாக்கள் நடந்துட்டு இருக்கும். ஆனால் இந்த வைகுண்ட, இந்த ஸ்ரீ அரங்கநாதன் சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கத்துல விஸ்வரூப தரிசனத்தை மட்டும் இந்த 10 நாள் 20 நாள் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஏன்னா எம்பெருமானே அந்த மடத்துல வந்து உட்காரக்கூடிய ஒரு காட்சி. ஸோ அதனால கண்டிப்பாக ஒரு இடத்துக்கு போறீங்க, இந்த கோவிலில் போய் அடிச்சிக்காம எப்படி போக முடியுதோ பொறுமையாக, நம்மளும் டிஸ்டர்ப் ஆகாம நம்ம கூட இருக்கிறவங்களும் டிஸ்டர்ப் இல்லாமல் இறை ஆற்றலோட இறைவனை மனசார நினச்சி உங்களுடைய வழிபாடு மிகப்பெரிய வெற்றி அடைய நான் வேண்டிக்கிறேன். நன்றி.